Thaiveedu, May 2024. நற்றிணையை பதிப்பித்த பின்னத்தூர் அ. நாராயணசாமி ஐயர். எழுதியவர் சு. வேணுகோபால். வாசிப்பவர் ஆர். சத்யபிரியா. பின்னத்தூரில் பிறந்த ஆ. நாராயணசாமி ஐயர் அவர்கள் அத்தையின் எதிர்ப்பை மீறி தமிழை கற்க விரும்பினார். கும்பகோணம் திண்ணை பள்ளியில் தமிழாசிரியராக சேர்ந்து பணியாற்றினார். பழங்கல்வெட்டுக்கள் படித்தறியும் திறன் பெற்றிருந்தார். புலவர்களின் வரலாறுகளை ஆராய்ந்தறிந்தார். தொல்காப்பியத்தை திரும்ப திரும்ப கற்றார். தொல்காப்பிய பொருளதிகார பகுதியில் எடுத்துக்காட்டியுள்ள மேற்கோள்களுக்கெல்லாம் ஓர் அகராதியும் எழுதி வைத்தார். இயல்மொழி வாழ்த்து, தென்தில்லை கலம்பகம், இடும்பாவன புராணம் என்று 18 நூல்கள் வரை இயற்றியிருக்கிறார். இந்த ஆக்கப்பணியிலிருந்து மாறி நற்றிணை பதிப்பு பணியில் ஈடுபட்டு செய்த தமிழ் தொண்டு அவருக்கு தமிழ் இலக்கிய வரலாற்றில் அழியா சுவடை பெற்று தந்திருக்கிறது. குறுந்தொகை, அகநானூறு, தொல்காப்பியம் மூன்றையும் படித்து படித்து குறிப்புகளை எழுதி வைத்தார். நற்றிணையை பதிப்பித்து பின் ஒவ்வொன்றாக பதிப்பிக்க எண்ணினார். நீரிழிவு நோயினால் அல்லலுற்ற நாராயணசாமி ஐயரால் நற்றிணையை மட்டுமே பதிப்பிக்க முடிந்தது. நிரம்ப கனவுகளுடன் தான் பதிப்பு பணியில் ஆர்வம் கொண்டார். சொந்தமாக படைத்து வெளியிடுவதில் இருந்த ஆர்வம் பதிப்பு பணி என்ற பெரும் பணி பக்கம் ஆரம்பத்திலேயே திரும்பாமல் போயிற்று. சற்று தாமதமாக உணர்ந்து 8 தொகை நூல்களை ஏட்டில் வாசித்து குறிப்பெடுக்கத் தொடங்கினார். நற்றிணையை பதிப்பிக்க கடுமையான அலைச்சலை மேற்கொண்டார். அவர் சொல்கிறார், ஸ்ரீ சுவாமி வேதாச்சலம் அவர்களுடைய முயற்சியை கொண்டு ராஜாங்க கையெழுத்து புத்தக சாலையினுள்ளே பிரதியை காப்பி செய்து தருவித்து ஒருவாறு திருத்தி வருகையில் மகா மகோபாத்தியாய பிரம்மஸ்ரீ உவே சாமிநாதையரவர்கள் 2 படிகள் அனுப்பினார்கள். அவற்றோடு ஒப்பு நோக்கி பின் மதுரை தமிழ்ச்சங்கம் சென்று அங்குள்ள படிகளோடு ஒப்பு நோக்கினேன். பின்பு சென்னையில் இருக்கும் ஸ்ரீமான் தி.க. கனகசுந்தரம் பிள்ளை அவர்கள் தம்மிடமிருந்த படிகள் இரண்டினையும் கொடுத்து உதவினார்கள். அவற்றினையும் பெற்று ஒருவாறு திருத்தி எனது அறிவிற்கு எட்டியவாறு ஓர் உரையை எழுதி அச்சிடத் தொடங்கினேன். எனக்கு கிடைத்த எல்லா படிகளுக்குள்ளும் 234வது பாடலும் 385வது பாடலின் பிற்பகுதியும் காணப்படவில்லை. அவற்றையும் தேடி சேர்த்த பின்னரே வெளியிட வேண்டும் என்றிருந்த யான் கால தாமதப்படுவதை கருதி அவை கிடைத்த பின் மறுபதிப்பிற்கு சேர்த்து விடலாம் என்று எண்ணத்தோடு இதை வெளியிடலானேன் என்றார். தொல்காப்பிய பொருளதிகார பயிற்சியின் மூலம் பெற்ற சிறப்பையெல்லாம் அதில் எடுத்துக்காட்டிய மேற்கோள்களுக்கெல்லாம் ஒரு அகராதியும் எழுதி வைத்துள்ளார். அவர் இறக்கும் முன் நற்றிணை உரை முழுவதும் அச்சிடாவிட்டாலும் அதில் பாடினோர் வரலாறும் பாடப்பட்டோர் வரலாறும் பின்னர் அவை எழுதி வைத்தவாறு சேர்த்து முதல் பதிப்பாக 1915 வெளியிட்டனர். பாடினோர் வரலாறு என்று 175 புலவர்கள் பற்றிய குறிப்புகளை விரிவாக தருகிறார். உதாரணமாக ஆலம்பேரி சாத்தனார் குறித்து இவர் மதுரையை சார்ந்த ஆருள் உலவிய நாட்டு ஆலம்பேரி எனும் ஊரில் உள்ள சாத்தான் எனும் இயற்பெயருடையவர்.
ஏடெழுதுவோரின் மிகையால் வாலம்பேரி சாத்தனார் எனவும் கூறப்பட்டவர். இவர் பாடலால் இவர் நெய்த நிலத்தும் பாலை நிலத்தும் நன்றாக பயின்றவர் என்று தெரிகிறது. நற்றிணை 152ஆம் பாடலில் எல்லா துன்பமும் மடல் முதலாயின தந்தன என்று தலைவனின் கூறும் கூற்றும், நற்றிணை 255இல் ஆறு பார்த்துற்ற துச்சமும், நற்றிணை 313இல் வேட்கை தாங்காது தலைமகள் இரவு துயரங்கூறுவதும் மிக்க சுவையுடையதாகும். மற்றும் இவர் அகம் 81இல் கடலனது விளங்கிலென்னும் உரையும், அகம் 134இல் வானவன் கிட்டன் குதிரை மலையையும், அகம் 175இல் நெடுஞ்செழியன் போர்வென்ற திருத்தலையானங்கானத்தையும் நெவியனன்னும் கொடையாளியொருவனையும் பாராட்டி கூறியிருத்தலானே அவர்கள் காலத்தவரென்று கொள்ளலாகும். இவர் பாடினவாக நற்றிணையில் 153, 255, 313, 388 பாடல்களும் அகத்தில் 4மாக 8 பாடல்கள் கிடைத்திருக்கின்றன. இதே போன்று பாடப்பட்டோர் வரலாறு என்று 13 மன்னர்களின் சிறப்பு குறிப்பையும் தந்துள்ளார். உதாரணமாக அழிசி என்ற மன்னன் பற்றி இவர் சோழர் மரபினனாகிய ஒரு சிற்றரசன், மிகுந்த கொடையாளி, சோழ நாட்டிலுள்ள ஆற்காடெனும் ஊரிலிருந்தவன். அவன் ஆற்காட்டையும் சில ஊர்களையும் கை கொண்டு ஆண்டு வரும் நாளில் இவனுக்கு புதல்வன் ஒருவன் பிறந்தனன். அவன் சேந்தலன் என பெயரிட்டு வளர்க்க வளர்ந்து திதிலை என்கிற் சேந்தன் தந்தை தேங்கமழ் விரித்தார் இயற்றோர் அழியி அரியலங்கழனி யார்க்கு என்று குறிப்பிடும் மன்னன் உறையூரை கைப்பற்றி அரசாண்டு வந்தனன். ஏந்து கோட்டியானை சேந்தன் தந்தை இவனை நற்றிணையிற் பாடியவர் பெயர் தெரியவில்லை என்று குறிப்பு எழுதுகிறார். சுமார் 50 பக்கங்களுக்கு மேல் பாடினோர் பற்றியும் பாடப்பட்டோர் பற்றியும் செய்திகளை முன்வைக்கிறார். NCBH வெளியீட்டுக்கு கூவே பாலசுப்பிரமணியத்தின் நற்றிணை உரையை வெளியிட்டிருக்கிறது. இந்த தகவல்களுக்கு இவர் மெனக்கடவில்லை. நூலின் அமைப்பு பற்றி அட்டவணை, செய்யுட் முதற்குறிப்பு பற்றிய அகரவரிசை, அருஞ்சொற்பொருள் அகரவரிசை என்று நற்றிணை செய்யுட்களை அணுகுவதற்கு வழியமைத்தவர் பின்னத்தூர் அ. நாராயணசாமி ஐயர் அவர்கள். NCBH இந்த விதமான பகுப்பை சற்று மேம்படுத்தியிருக்கின்றது. ஆனால் பாடினோர் பாடப்பட்டோர் பகுப்பு சிறு தகவல்களாக மட்டுமே தரப்பட்டுள்ளன. இதற்கு வெகு முன்னதாக பின்னத்தூர் ஆ. நாராயணசாமி ஐயர் அவர்களின் பதிப்பை அடியொற்றி கழக வெளியீடு பெருமழை புலவர் பொ. வே. சோமசுந்தரனாரை கொண்டு வெளியிட்ட மயக்கம் தரும் பாடல்களை சந்தி பிரித்தும் புதிதாக சில அருஞ்சொற்பொருட்களை சேர்த்தும் புதிதாக 234வது பாடலை சேர்த்தும் வெளியிட்டிருக்கிறது. என்றாலும் பின்னத்தூரார் விளக்க உரையையே முதன்மையாக கொண்டு வெளியிட்டிருக்கிறது. ஐந்தாவது பதிப்புகளை படிக்கும்போது நற்றிணை பின்னத்தூரார் உரையையே முதன்மையாக கொண்டு புதிதாக கிடைத்த ஒன்றிரண்டு செய்திகளை வெளியிட்டிருக்கின்றன.
விளக்க உரையில் பின்னத்தூர் நாராயணசாமி ஐயரின் ஆழ்ந்த புலமை வெளிப்பட்டிருக்கிறது. நற்றிணை பாடல்களை படித்து படித்து தோய்ந்ததால் நுண்மான் நுழை புலத்தோடு அவரால் விளக்க உரைகளையும் உள்ளுரைகளையும் எடுத்து சொல்ல முடிந்திருக்கிறது. தமிழின் முதல் உரை நூலான இறையனார் அகப்பொருள் கருத்துரைத்தல், அதாவது சூத்திரத்தின் உட்பொருள் உரைத்தல், கண்ணழித்தல் அப்படியென்றால் சூத்திரத்தில் சொல் உரைத்தல், பொழிப்பு திரட்டல் அப்படியென்றால் சூத்திரத்தின் பொருளை தொகுத்துரைத்தல், அகலங்கூறல் அப்படியென்றால் சூத்திரப் பொருளை தூய்மை செய்வதற்கு கேள்வியும் பதிலுமாக உள்ளுறுத்து விரித்துரைத்தல் என்று அடியார்க்கு நல்லார் விளக்கம் கூறுவார். பின்னத்தூரார் கருத்துரைத்தல், கண்ணளித்தல், பொழிப்பு திரட்டல் என்று மூன்று நிலைகளில் உரை செய்திருப்பதோடு நன்னூலர் கூறும் பாடஞ்சொல்லல், உதாரணங்காட்டல், சொல் பொருள் உரைத்தல் ஆகியவற்றையும் கருத்திற்கொண்டு உரையினை எழுதி செல்லும் பாங்கினை ஆ. உமாமகேஸ்வரி குறிப்பிடுகிறார். பின்னத்தூரார் பாடலுக்கு திணை, துறை, துறை விளக்கம், இலக்கண விளக்கம் இவற்றை கூறி பின் செய்யுளை எடுத்துக்காட்டி அதன் பின் செய்யுளின் சொற்பொருளினை விளக்குகிறார். இதில் அரிய சொற்களுக்கு தனியே விளக்கம் தருகிறார். விளக்க உரையில் பாடலில் பயின்று வரும் மெய்ப்பாடு பயன் பற்றி குறிப்பிடுகிறார். தாம் கூற வந்த கருத்திற்கு அரண் சேர்க்கும் வகையில் மேற்கோள் தருகிறார். செய்யுளில் உள்ள பாடபேதத்தினை குறிப்பிடுகிறார். பின்னத்தூராரின் இத்தனி உரை சிறப்புகளோடு உயர்ந்து நிற்கும் இடம் செய்யுளை கொண்டு கூட்டி பொருள் விளக்கும் இடத்தை குறிப்பிட வேண்டும். நின்ற சொல்லர் நீடு தோன்றினியர் என்ற நற்றிணை பாடலின் இடையே வரும் தாமரை தன்தாது ஊதி மீமிசை சாந்தில் தொகுத்த தீம் தேன் போல என்ற வரிகளுக்கு தாமரை தாது தலைவன் உள்ளத்திற்கும் சந்தனத்தாது தலைவி உள்ளத்திற்கும் உவமையாக்கி இருவரின் கருத்தும் ஒத்தவழி சாந்திலே தீன் தேநீரால் வைத்தது போல தலைவன் தலைவியால் அன்பு வைத்தான் என பொருந்த உரைக்க என்று எழுதுகிறார். இயற்கை புணர்ச்சி இறுதியின் கண் நின்னிலே பிரியேன் என்றதனை இன்று காரும் நிலையிட்டவர் ஆதலின் இனியும் பிரியக்கூடாது என்று அதை அடக்கி நின்ற சொல்லர் என்றாள். யானோர்க்குந்தோறும் எனக்கு இனியராய் என்னை மகிழ்விப்பவர் அம்மகிழ்விக்கு ஊருண்டாக பிரியார் எனுங் கருத்தால் நீடு தோன்றி இனியார் என்றார். இதுவும் அதனையே நோக்கி நின்றது. உழையமாகவும் பனிப்பவள் பிழையலள் மாதோ பிரிதும் நாமெனினே எனக் கொண்டவராதலின் என்றும் என்தோள் பிரிவு அறியாதவர் என்ற இதுவும் பிரியார் என்பதனையே வலியுறுத்திற்று என்று உரை எழுதியுள்ளார். பசத்தல், பசலை பாய்தல், இது கண்ணாடி மேல் வாயிலூதிய ஆவிப்பட்டு அக்கண்ணாடி அழுக்கடைவது போல தலைவியின் நெற்றியிலுள்ள ஒளி தலைவனை பிரிதலால் மழுங்கித் தோன்றுதல். இதனை பீர் எனவும் பொன் எனவும் உரைப்பர் என்று விளக்கம் தருகிறார். நீடு தோன்று இனியர் என்றும் தோள் பிரிவு அரியலர் என்றும் கூறியதனால் மெய்ப்பாடு உவகை, பயன் ஆற்றியிருத்தல், திணை குறிஞ்சி, கைக்கோள் கற்பு என்று நுணுகி விளக்கம் எழுதுகிறார். அம்மூவனாரின் காணலஞ் சிறுகுடிக் கடல்மேம் பரதவர் நீள்நிறப் புன்னைக்கெழு நிழல் அசையி பாடல் வரிகளுக்கு பரதவர் புன்னையின் கீழிருந்து கடலிற் செல்லுதற்குப் பதநோக்கி காற்று மாறியடித்தல் முதலான இல்லாத காலம். அதுகாறும் மீன்வலையை உனக்குந் துறைவனென்றது தலைவன் சிறைப்புறத்திலிருந்து தலைவியை கூடுவதற்கு யாருமில்லாத பதம் பார்த்து கூடுவதற்கு ஆராய்ந்து கொண்டிருப்பது என்று உள்ளுறையான பொருள் விளக்கம் தருகிறார். அதே பாடலில் கனநிறை கிளர்க்கும் நெடு நெறி சகடம் மணல் மடுத்து ஊரரும் ஓசை கழனிக் கருங்கால் வெண்குருகு வெரூம் என்ற அடிகளுக்கு சகடம் மணலில் மடுத்து முழங்கும் ஓசைக்கு கழனி நாரை வெருவுமென்றது தலைவன் சான்றோரை முன்னிட்டு அருங்கலன் தந்து வரைய வரும் மண முரசொலி கேட்பின் அலர் எடுக்கும் ஏதிலாட்டியர் வாய் வெருவி ஒடுங்காது நிற்பது என்றதாம். சக்கரம் மணலில் உருள நர நரவென ஓசை எடுப்பதை கேட்டு அருகிலுள்ள கழனி நாரை பயந்து பறக்கும். அதுபோல தலைவன் தலைவியை மணம் முடிக்க விரும்பி வருவதைக் காணும் பரத்தையார் ஊரெங்கும் அலர் தூற்றுவர் என்று பொருத்தி விளக்கம் காண்கிறார். மெய்ப்பாடு அச்சத்தை சார்ந்த பெருமிதம், பயன் வரைவு கடாதல் என்று சுட்டுகிறார். ஒரு தலைவியின் காதல் விவகாரத்தை வெளிப்படையாக அலர் தூற்றாமல் தங்கள் முகபாவனைகளாலே கோடிட்டு காட்டி அலர் தூற்றும் வரிகளுக்கு அற்புதமான சமூக உளவியல் விளக்கம் காண்கிறார். ஏழை பெண் அல்ல, அந்த ஊரில் செல்வ செழிப்பில் உள்ள பெண் என்பதை கொண்டு அணுகுகிறார். சிலரும் பலரும் கடைக்கண் நோக்கி மூக்கின் உச்சி சுட்டுவிரல் சேர்த்தி மருகின் பெண்டிர் அம்பல் தூற்ற என்ற வரிகளுக்கு தலைவி எட்டியும் சுட்டியும் காட்டப்படும் குலத்தினள் அல்லாதலால் வாயினாற் கூறலும் ஏறிட்டு பார்த்தலும் குற்றமாகும் என்றஞ்சி கடைக்கண்ணால் நோக்கி குறிப்பாக கூறுவது குறிப்பிப்பதாம். அங்கனம் பெரும் குடியிலே பிறந்து பெருநாணமும் உடையாள் ஆயினாள் ஒரு சிறுமி. காமன் தலை கொண்டு உடன் போயினாள் என்னே என வியப்பெய்தலின் மூக்கின் நுனியின் கண்ணே சுட்டு விரல் சேர்த்தினமை கூறியதாம். இதுவும் வாயினாலே கூற அஞ்சினமை குறிப்பதாயிற்று. அலறித் தோன்றும் காமத்திற் சிறப்பே என்று தொல்காப்பியர் சூத்திரம் வகுத்துள்ளமையும் எடுத்துக்காட்டுகிறார்.
மெய்ப்பாடு பெருமிதம் என்றும் பயன் போக்கு உடன்படுதல் என்றும் குறிப்பிடுகிறார். அம்மவாழி தோழி நம்வயின் யானோ காணேன் அதுதானே கடிந்தே என்ற வெள்ளைக்குடி நாகனாரின் பாடலில் தோழி தலைவியிடம் கொடிய விலங்குகள் உலவும் காட்டின் வழியில் வருகிறான். அங்கே கடும் கோபம் கொண்ட புலியானது யானையை அடித்து வீழ்த்துகிறது. யானையின் குருதி பருகிய புலியானது வாயில் ஒட்டி பிசுபிசுக்கும் இரத்தத்தை முதிய வேங்கை மரத்தின் அடிப்பகுதியில் துடைக்கும். அவ்விதமான பாதை வழியில் வருகிறான். எனவே விரைந்து மணந்து கொள்வது நன்று என்பதாக குறிப்புணர்த்தும் பாடல் இது. இதில் புலியின் செய்கையை மனித மனங்களோடு பொருத்துகிறார் பின்னத்தூர் நாராயணசாமி ஐயர். புலி வேளத்தின் குருதி பருகி வேங்கை மரத்திலே சென்று துடைக்கும் என்றது ஊராரெடுக்கும் அலரானது என்னை வருத்தி அன்னை காதினுஞ் சென்று விட்டதென்பதாம் என்கிறார். இப்பாடலுக்கு பெருமழை புலவர் போவே சோமசுந்தரனார் தோழியின் எடுத்துரைக்கும் திறத்தை இன்னும் சிறப்பாக விளக்கியிருக்கிறார். இது கூடுதல் தகவலுக்காக. கல் அதர்மன்னும் கால் கொல்லும் என்று இப்பாடலில் வரும் ஒரு வரிக்கு பாடம் கொண்டு, நாடன் வரும் பாதை யான் காணேன் ஆயினும் அது என் புறக்கண்ணிற்கு புகுந்து அகக்கண்ணில் தோன்றி கல்லதராய் கால் கொள்ளும் கனையிருளாய் கண் கொள்ளும் என்றாள் என்க என்கிறார். தன் அகக்கண்ணால் ஆபத்தான காட்டு வழி எத்தமையது என்று கண்டு சொல்கிறார் என்கிறார். ஐயர் அவர்கள் பாட்டு முழுமைக்கும் உள்நுழைந்து உரை காண்பார். வரிகளை முன்பின் மாற்றிக் கூறி அழகான சித்திரத்தை பாடலில் உருவாக்கி காட்டுவார். வருவித்து கூறத்தக்க இடத்தில் வருவித்து விளக்குவார். சங்க நெறியும் மரபும் குன்றாமல் மிக பொருத்தத்துடன் எடுத்துரைப்பார். ஒரு பாடலில் தலைவி இல்லக்காவலில் இருக்கிறாள். அவள் தனிமையில் இருந்தாலும் முன்பு அவன் மார்பை சேரத் தழுவியிருந்த நினைவிலே இருக்கிறாள் என்றும், ஒரு மகள் உடையேம் என்ற செய்யுளடிக்கு அவளது தாயானவள் உங்களைப் போல பல புதல்வியரை பெறவில்லை, அதாவது நான் ஒன்றே ஒன்று கண்ணே கண்ணு என்று ஒரே ஒரு புதல்வியை பெற்றிருக்கிறேன் என்று கூறுவதாக பொருள் விளக்கம் தருகிறார். பின்னத்தூர் நாராயணசாமி ஐயரின் நற்றிணை பதிப்பை படிக்கும் போது ஒன்று தோன்றுகிறது. முதல் 300 பாடல்கள் வரை நிதானமாக ஆழ்ந்து உரை எழுதியிருக்கிறார். பின்னால் வரும் 100 பாடல்களுக்கு குறிப்புகள் போல எழுதி சென்றிருக்கிறார். நோய் முற்றியதால் விரைவாக முடித்திருக்க வேண்டும் என்று தெரிய வருகிறது. சில பாடல்களுக்கு இன்னும் பொருத்தமான விளக்கம் கண்டிருக்கலாம் என்பதை கூவே பாலசுப்பிரமணியமும் பெருமழை புலவரும் தொட்டு காட்டியிருக்கின்றனர்.
இது பின்னத்தூராரின் உரைச்சிறப்பை குறைத்து மதிப்பிடுவதாக ஆகாது. ஆற்றாது காதல் உணர்வு மேலிட தலைவி நாணத்தை கைவிட்டுவிட நேரும் சந்தர்ப்பங்களும் அரிதாக நிகழும். இதற்கு உரை எழுதும் போது குற்றமற்ற கற்பினையுடைய மடவாள் ஒருத்தி தன் குழந்தையை பலி கொடுப்ப வாங்குதலும் அவள் அதனை கைவிட்டாற்போல இதுநாள் வரை காப்பாற்றி வளர்த்து வந்த நாணத்தை விட்டொழித்தாள் என்று எழுதியிருப்பதற்கு கூவேபா சற்று மெருகேற்றி உரை வரைந்திருக்கிறார். குற்றமற்ற கற்பினையுடைய அறிவற்ற ஒருத்தி தன் குழந்தையை பேய் வாங்கிக் கொள்ள கைவிட்டதைப் போல முன்னாலிருந்து நெடிதாக எம்மோடு வந்த நாணத்தையும் நாங்கள் கைவிட்டோம் என்று சற்று துலக்கமாக விளக்கியிருக்கிறார். தலைவனுடன் உடன்போக்கு சென்ற தலைவி வறுமையுடன் வாழ்கிறாள். தன் தந்தையின் செல்வ செழிப்பை மறந்து ஒரு பொழுது உண்டு ஒரு பொழுது உண்ண வழியின்றி வாழ்கிறாள். இதற்கு பின்னத்தூரார் ஓடுகிற ஆற்றிலே இடையிடையே நீர் தேங்கி இருப்பது போல என்று ஒப்புமை காட்டுகிறார். ஓடும் நீரிலே நீர் இடையிடையே தேங்காது. வறண்ட ஆற்று மணலில் கருமணல் இடைவிட்டு இடைவிட்டு படிந்திருக்கும். அதை தொட்டு ஒப்புமை சொல்லியிருந்தால் சரியாக இருக்கும். அணங்கு அரி கழங்கின் கோட்டம் காட்டி என்ற வரியில் வரும் கழங்கு என்ற சொல்லிற்கு வேலன் வெறியாட்டுக்கு முன்னான சித்திரம் எப்படி இருக்கும் என்று காட்டுகிறார். கழற்சிக்காய் வித்து பலவற்றை முருகன் முன்வைத்து வேலன் தன் தலையில் ஆடை சூடி கையில் பல தலைகளிற் சிறு பைகளை கட்டிய கோலொன்றை ஏந்தி அக்கோளிற் கழங்கு வித்துகளை வாரி கட்டி வைத்திருக்கும் குறிப்பு காணுகின்ற ஒரு வகை குறி என்று அக்கால வழக்கத்தை கண்டு சொல்கிறார். வில்லாப்பூவின் கண்ணி சூடி எனும் வரியில் வரும் வில்லாப்பூ என்பதற்கு விலைப்படுத்தற்கு ஆகாத பூ என்று குறிப்பு காட்டி பூளை, ஆவிரை, எருக்கம், உழிஞை போன்ற பூக்கள் சூட்டப்படாதவை, விலை போகாத பூக்கள் என்று அழகாக உரை தருகிறார். தலைவன் பிரிந்து சென்றதால் காதல் நோய்க்கு ஆட்படுகிறாள். அவன் அளித்த நோய்க்கு மாற்று மருந்தில்லை. நோய் தீர வேண்டுமென்றால் அவனே மருந்தாக இருக்கிறான். அவன் வந்து சேராமல் நோய் தீராது என்பதினை நற்றிணை 80வது பாட்டில் வரும். பெருந்தோள் குறுமகள் அல்லது மருந்து பிரிதில்லையான் உற்ற நோக்கே இரண்டடிகளை எடுத்துக்காட்டி பின் இதே அனுபவத்தை வள்ளுவரும் எடுத்தாண்டிருப்பதை ஒப்புமை காட்டுகிறார். பிணிக்கு மருந்து பிரமன் அணியிழை தன் நோய்க்குத் தானே மருந்து. நற்றிணை 85ஆம் பாடலில் கொல்லிப்பாவை என்ற சொல் ஆளப்பட்டுள்ளது. அதன் தன்மைக்குரிய புராண செய்தி ஒன்றை குறிப்பிடுகிறார். தேவரையும் முனிவரையும் துன்புறுத்த வருகின்ற அவுணரும் அரக்கரும் அப்பாவையின் நகையை கண்டு மயங்கி உயிர் விடும்படி தேவதச்சனாக்கி வைத்த பெண் வடிவம் கொண்டது என்கிறார். இன்னும் நுணுக்கமாக அவுணர் அரக்கரில் வரும் வாடை கொல்லிப்பாவையின் மீது பட்டாலே பயங்கரமாக சிரித்தே கொன்றுவிடும் தன்மை கொண்டது என்கிறார். இந்த சிரிப்பை முப்புறம் எரித்த சிவபெருமானுடன் ஒப்புமை காட்டுகிறார்.
127வது பாடலில் ஈனா பாவை எனும் சொல்லிற்கு தான் பெறாது கோரையாலே ஓர் உருவம் செய்து வைத்து தன் மகன் என முறைமை பாராட்டும் பாவை என்றும், சாறு என்ற சொல்லிற்கு ஊரில் நடக்கும் திருவிழாவை ஊர் பொது நிலத்தில் இருக்கும் குயவன் அங்குள்ள வீடுகள் தோறும் கூறிச் செல்லும் வழக்கம் என்றும், மன்றப்பண்ணை என்றும் சொல்லிற்கு ஊர் பொதுப்பனை என்று கூறி இப்பனையில் ஊர் பொது தெய்வத்தையும் குல தெய்வத்தையும் ஏற்றி தொன்று தொட்டு வணங்கி வரும் நெய்தல் நிலத்து வழக்கம் என்றும் பற்பல செய்திகளுக்குள் உறைந்திருக்கின்ற பண்பாட்டு வழக்காற்றுகளை எடுத்துரைக்கிறார். ஏதிலாளன் கவலை கவற்ற ஒரு முலை அறுத்த திருமா உண்ணி நற்றிணை 216 என்ற வரியில் வரும் திருமாவுண்ணி என்பது கண்ணகி கதையை குறிக்கிறது என்று முதல் முதல் உரை எழுதுகிறார். அருமீன் பயந்த அறஞ்செய் திங்கள் செஞ்சுடர் நெடுங்கொடி போல என்ற நற்றிணை 202ஆம் பாடலில் வரும் அருமீன் என்பது கார்த்திகை நாள். அது நிறைமதியோடு சேர்கின்ற திங்களை கார்த்திகை திங்களென்ப. அத்திங்களில் நீராடி விளக்கேற்றி வைத்து பார்ப்பார்க்கு அளித்தல் அறமெனப்படுதலின் அறம் செய் திங்கள் என்றார் என்று பெருங்கடுங்கோ பாடலுக்கு பார்ப்பனர்களிடமிருந்து வழக்காற்றை எடுத்து காட்டுகிறார். பின்னத்தூர் அ. நாராயணசாமி ஐயர் சங்க இலக்கிய நூல்களில் சிலவற்றிற்கு உரை எழுதி பதிப்பிக்க விரும்பினார். காலம் அவருக்கு கொடுத்து வைக்கவில்லை. தொல்காப்பியத்தை திரும்ப திரும்ப கற்று அதில் துறை போகியவராக விளங்கினார். மாணவர்களுக்கு தமிழ் ஆசிரியராக இருந்ததால் இலக்கணத்தில் நல்ல புலமை பெற்றிருந்தார். 8 தொகை நூல் முழுக்க அவருக்கு வாசிப்பு இருந்தது. திருக்குறளை சரியாக ஒப்புமைக்கு எடுத்துரைக்கும் திறன் பெற்றிருந்தார். ஒரு பதிப்பாசிரியருக்குரிய எல்லா தகுதியும் இருந்தது. பாடபேதம் காணுவதில், கொண்டு கூட்டி பொருள் கொள்வதில், சொற்களுக்கு பண்பாட்டின் அடிநாதத்திலிருந்து பொருள் காணுவதில், உள்ளுறைந்திருக்கும் பொருளுக்கு உரை காணுவதில், சமூக உளவியல் பின்னணியில் பாடல்களை அணுகுவதில் நல்ல திறன் பெற்றிருந்தார். நற்றிணையை பதிப்பித்து அதற்கு உரை எழுதியிருக்கும் பல்வேறு திறன்களை முழுக்க இக்கட்டுரையில் எடுத்துக்காட்டவில்லை. ஒரு பானை சோற்றிற்கு ஒரு சோறு பதம் என்பது போல அவரது சிறப்பான அணுகுமுறைக்கு அங்காங்கே தொட்டு மட்டும் காட்டியிருக்கிறேன். நன்றி.